ராம் ராம், வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் சிவஸ்தானத்தில் ஒரு நாளைக்கு கைத்துக்கட்டில் ஓய்வெடுத்துட்டு இருந்தா அன்னைக்கு டெல்லியிலேருந்து ஒரு அமைச்சர் தரிசனத்துக்கு வந்திருந்தார். முதன் முதலாக வடநாட்டு துறவிகள் ஆசிரம் போல காஞ்சி மடமும் இருக்கும் அப்படின்னு அவர் நினச்சிட்டு வந்தார். அதாவது பெரிய பெரிய கட்டடங்கள் உள்ளதாக இருக்கும், பெரிய பெரிய சோஃபா, ஏர் கண்டிஷன், கம்பளம், டேபிள் அப்படின்னு இருக்கும்னு இமேஜின் பண்ணிட்டு வந்திருந்தார். ஒரு கைத்துக்கட்டில் ஸ்ரீ பெரியவா படுத்துட்டு இருந்தா நாடு, மொழி, ஜாதி இதெல்லாம் கடந்து எல்லாரும் தெய்வமாக மதிக்கிற அந்த ஸ்ரீ பெரியவா ஒரு அவதார புருஷர் இல்லையா, கட்டில் அருகில் வந்து வந்தனம் செய்கிறார். அமைச்சரோட சந்தேகங்கள்லாம் தீர்ந்தெடுத்து பெரியவாளுடைய பார்வையோட ஈர்ப்புனால வசீகரித்து அவர் மெய் மறந்துட்டார். பெரியவாளை பார்த்து 8வது உப்பரிகையில் 10 கடோத்கஜர்கள் பணிவிட செஞ்சு வெல்வெட் மெத்தையில் அலட்சியமாக உட்கார்ந்துருக்க வேண்டிய மகாத்மா நீளமாக ஒரு காவி துணியாக அறகுறையாக அணிஞ்சுண்டு கைத்துக்கட்டில் அமர்ந்திருக்காளே அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்கார். பெரியவா அமைச்சரோட கொஞ்ச நேரம் பேசின்னு இருக்கா. பின்னாடி ஒரு சால்வையை போத்தி மரியாதை செய்ய சொன்னா பெரியவா. ஒரு மாம்பழத்தை பிரசாதமாக கொடுக்குறாளாம் அவர் அந்த அமைச்சர்கிட்ட. பெரியவா கிட்ட ஒரு விண்ணப்பம் அப்படின்னாராம் அந்த அமைச்சர். என்ன அப்படின்னாலாம், நான் ஊருக்கு போய் நல்ல மரக்கட்டில், மெத்த, தலகாணி எல்லாம் அனுப்பி வைக்கிறேன், பெரியவா அதை தயவு செய்து ஏற்றுக்கணும், அதை உபயோகிக்கணும். பெரியவா சொன்னா, அடாடா அப்படியெல்லாம் சிரமப்படாதீங்கோ, அதெல்லாம் வேண்டாம், கைத்துக்கட்டில் படுத்துட்டுக்கிறதும் உட்காந்துக்கிறதும் ரொம்ப சுகம், அதுக்கு ஈடு இணையே இல்லை. ஹம்ச தூளிக்கா மஞ்சத்தில் படுத்துக்கொண்ட மாதிரி சுகமாக இருக்கும். வந்த அமைச்சருக்கு ஒரே ஏமாத்திரமாக போச்சான். ஒரு சின்ன சேவை கூட செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் அந்த அமைச்சருக்கு. எளிமையாக இருக்கக்கூடிய காந்தி, வினோபா எல்லாரையும் பார்த்துருக்கேன், ஆனால் இங்கே ஏதோ ஒன்று அதிகப்படியாக இருக்குது. அதுதான் தேஜஸ். பெரியவாளுடைய காருண்ய பார்வையும் அந்த தீட்சமான முகமும் அப்படியே ஒரு தேஜஸாட்டம் ஜொலிக்கிறது அப்படின்னு சொல்லிகிட்டே பூர்ண திருப்தியோட திரும்பி போனாராம் அந்த மத்திய அமைச்சர். ஸ்ரீ பெரியவா எல்லாருக்கும் தாயான ஜெகன்மாதா, ஜெகத்குரு, தெய்வம், இப்படி யார் யாருக்கு என்னென்ன மாதிரி தோன்றதோ எல்லாரும் இமேஜின் பண்ணி பெரியவாளை கூப்பிடுறோம். சிலர் தாத்தாம்பா, அம்மாம்பா, அப்பாம்பா, யார் யாருக்கு என்னென்ன மாதிரி தோன்றதோ அவர் ஜெகத்குரு, ஜெகத்குரு. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.